கொசுவர்த்தி எஃபெக்டிவா இருக்குமே தவிர அது சேஃப்னு சொல்ல முடியாது நம்ம நுரையீரலுக்கு. புகை மூட்டம் போடுறது, சாம்பிராணி போடுறது, அதெல்லாம் வந்து எகெயின் ஸ்மோக். அந்த ஸ்மோக் கூட நம்ம அலர்ஜிக் குழந்தைங்க இருந்தது, வீசிங் குழந்தைங்க இருந்தது அப்படின்னு சொன்னா அது வந்து அதிகமா ஆக்க வாய்ப்பு உண்டு.
அந்த லிக்யூடும் இதில் பொருந்துமா?
இல்ல, லிக்விட் வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் இருக்கு.
ம்.
50 × 50 சதுரடி இருக்கிற ரூமுக்கு ஒரு சிங்கிள் லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள அது பக்கத்திலேயே படுக்க வைக்க கூடாது. 1 மீட்டர் கேப்புக்கு தள்ளி படுக்க வைக்கலாம். இதுதான் வந்து ரெக்கமெண்டேஷன் ஃபார் லிக்விட்ஸ். அதுலயே லிக்விட்ஸ்ல கலர் உள்ளது, கலர் இல்லாதது, ஸ்மோக் வருது, ஸ்மோக் இல்லாதது, ரெண்டு வகை இருக்கு. கலர்டு லிக்விட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஸ்மோக் அதிகம் ப்ரொடியூஸ் பண்ணும், அதை தவிர்த்துக்கணும்.
ம்.
கலர் இல்லாம கலர்லெஸ் லிக்விடா வர்றது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல நம்ம லிக்விட் யூஸ் பண்ணா அது எஃபெக்டிவ்னஸ் கம்மியா இருக்கும். But at the same time வந்து ஒன்றும் பெரிய ஆபத்தெல்லாம் வராது.
ஓகே.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா காற்றோட ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதுனால ஸ்கின்ல ஃபங்கஸ் தொற்றுகள் குழந்தைகளுக்கு அதிகமா வரும்.
ம்.
இது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல குளிக்க விட மாட்டாங்க. மழையா இருந்தாலும் ஒரு வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு டெய்லி உடம்பு குளிப்பாட்டி விடலாம்.
தலையோடயே குளிக்கலாம்.
தலை குளிக்கிறது அவங்கவுங்க இஷ்டம், பட் உடம்பு நிச்சயமா குளிக்கணும்.
ம்.
ஏன்னா தலையில ஃபங்கஸ் வருதுங்கிறது, ஃபேஸ்ல ஃபங்கஸ் வருதுங்கிறது ரொம்ப கம்மி.
ம்.
கழுத்துக்கு கீழே நிச்சயமா குளிப்பாட்டி விடணும். முகத்தை தொடச்சு கூட விடலாம். அது மாதிரி நல்லா சோப் போட்டு குளிப்பாட்டிட்டு குளிப்பாட்டினதை ஃபுல்லா துடைக்கணும். ஈரப்பதமே வச்சிருக்க கூடாது. ரெண்டாவது, திடீர்னு ஸ்கூல் கிளம்பும் போது வெயில் இருக்கும், திடீர்னு போற வழியில மழை வந்துடும். ஸோ மழையில நனைஞ்சு ஸ்கூல் யூனிஃபார்ம் அப்படி நனைஞ்சு போய் அங்க உட்காந்துருக்கும். அது காத்துல காஞ்சு அந்த ஈரப்பதம் ஸ்கின்னோடயே இருந்து அங்கேயும் ஃபங்கஸ் தொற்று வரலாம்.
ம்.
ஸோ எப்பவுமே குழந்தைங்களோட பேக்ல மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு ரெயின் கோட்டை வச்சு அனுப்பணும். குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், அவசரமே படாத, ரெயின் கோட்டை போட்டுட்டு வேன்லேருந்தோ பஸ்லேருந்தோ இறங்கி நடந்து போ, அங்க ரெயின் கோட்டை போய் கழட்டி வச்சிரு, திருப்பி வரும்போது ரெயின் கோட்டை போட்டு வா அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டா நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும். மூணாவது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கிரீம்ஸ் யூஸ் பண்றது.
ம்.
கிரீம்ஸ் யூஸ் பண்றது ரொம்ப வேர்வையை வெளியில விடாம ஈரப்பதத்தை அதிகப்படுத்தி அந்த மாதிரி ஃபங்கஸ் தொற்று நோய் வரலாம். ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஃபங்கஸ் தொற்று நோய் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ அடல்ட் யூஸ் பண்ணுற க்ரீமே குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணுற ஒரு கலாச்சாரமும் நம்ம பார்க்குறோம். அது சரியா? இப்போ ஒரு யூவி ரேஸ்க்காக நம்ம ஒரு க்ரீம் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, அது குழந்தைங்களுக்குன்னு தனியாக க்ரீம்ஸ்லாம் இருக்கா? அது என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
குழந்தைங்களுக்கு, ஆமா, குழந்தைங்களுக்கு சன்ஸ்கிரீனை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சன்ஸ்கிரீன் முதல்ல குழந்தைங்களுக்கு போடக்கூடாது.
ம்.
ஏன்னா நமக்கு விட்டமின் டி சன்லைட்லேருந்து தான் கிடைக்குது. அதையே நம்ம கொஞ்சமா தான் கிடைக்குது நம்மளோட சீசன்ல, நம்மளோட ஏரியாஸ்ல. அதையும் நம்ம வேண்டாம்னு தவிர்க்கிறோம். அது வந்து ஃபர்ஸ்ட் அதை தவிர்க்கணும். சன்ஸ்கிரீன் குழந்தைங்களுக்கு, நார்மல் குழந்தைங்களுக்கு தேவையில்லை. சன்னால சன் பர்ன்ஸ் வருது அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் சன்ஸ்கிரீன்ஸ் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது, சன்ஸ்கிரீன்ல வந்து மித்தைல் பேரபென்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது பேரபென் ஃப்ரீ கிரீம்ஸ் தான் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணணும். அந்த பேரபென் அப்படிங்கிறது பின்னாடி அது கேன்சர் காஸ் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. ஸோ குழந்தைங்களுக்கு எப்பயுமே பேரபென் ஃப்ரீ சன்ஸ்கிரீன்ஸ் தான் யூஸ் பண்ணணும்.
ம்.
அதுவும் சன்பர்ன்ஸ், சன் ஒவ்வாமை இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா போயிட்டு வரட்டும், வின்டர் சீசன்ல அது கலர் மாறிடும்.
ம்.
வெள்ளையா இருக்கிற குழந்தைய கொஞ்சம் டேன் ஆனா வீட் கலர் ஆனா பரவாயில்ல, ஆனா என் குழந்தைக்கு விட்டமின் டி கிடைச்சிச்சு நம்ம சந்தோஷப்படணும். சன்னால எந்த தொந்தரவும் இல்ல, கலர் தான் மாறுது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக சன்ஸ்கிரீன் யூஸ் பண்றதை தவிர்த்துக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.